அன்பான மாணவர்களுக்கு வணக்கம். பதினோராம் வகுப்பு கணக்கு பதியல் அலகு எட்டு, அதாவது வங்கி சரிகட்டும் பட்டியல் அப்படிங்கிறதுல இதுக்கு முந்தின வீடியோவில் விளக்கத்தை முழுசாக பார்த்துருக்குறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்துக்காட்டு கணக்கையும் பயிற்சி கணக்கையும் பார்க்கலாம். எத்தனை பயிற்சி கணக்கு, எத்தனை எடுத்துக்காட்டு கணக்குங்கிறத நீங்கள் கணக்கு போடும்போதே நீங்கள் தெரிஞ்சிடும். உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஈஸியான கணக்கு தான். கணக்கு படிக்கும்போது விளக்கம் சொல்கிறேன், அதை நல்லா கவனிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், நண்பர்களும் சொல்லுங்கள், பெல் பட்டனை அழுத்திடுங்க. ஏன்னா நம்ம போடுற கணக்கு நோட்டிஃபிகேஷனில் முன்னாடி நிற்கும், ஈஸியாக நீங்கள் கணக்கை பார்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்துக்காட்டு கணக்கு ஒன்று படிச்சுட்டு அதுக்கான தீர்வு புக்கிலே இருக்குது, அது விளக்கம் மட்டும் நான் சொல்கிறேன். அடுத்து பயிற்சி கணக்கும் போட்டு காட்டுறேன், கவனிச்சிட்டே வாங்க. எடுத்துக்காட்டு ஒன்று, ரொக்க ஏட்டின்படி சாதகமான இருப்பு கொடுக்கப்பட்டிருக்கும் போது, ரொக்க ஏட்டு இருப்புங்கிறது நம்ம கையில் இருக்கிறது, நம்ம எழுதுகிற ஏட்டுன்னு வச்சுங்க. இப்போ சாதகமான இருப்புன்னா நம்ம பணம், நம்ம பணம் என்ன அர்த்தம். கீழ்கண்ட தகவலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் நாளைய வங்கி சரிகட்டும் பட்டியல் தயார் செய்து வங்கி அறிக்கையின்படியான இருப்பினை கண்டறியவும். நம்ம ரொக்க ஏட்டை கொடுத்துட்டு வங்கி ஏட்டு இருப்பை கண்டுபிடிக்கணும். இப்போ அதுக்கு சில குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், வங்கி ஏட்டில் எவ்வளோ இருப்புங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒன்று, வங்கியில் வைப்பு செய்த காசோலை வசூலித்து வர வைக்கப்படாதது. இப்போ நீங்கள் பாருங்கள், அதில் இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வங்கியில் வந்து நம்ம வைப்பு செய்கிறோம், அதை டெபாசிட் பண்ணுற காசோலையை அவங்க வசூல் பண்ணலை. இப்போ எங்கே அதிகமாக இருக்குது, எங்கே குறைவாக இருக்குன்னு பாருங்கள். ரொக்க ஏடு தான் நம்ம கையில் இருக்குது, நம்ம இருப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம டெபாசிட் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இங்கே நம்ம ரொக்க ஏட்டில் அதிகப்படுத்தியிருப்போம். அப்போ வங்கி ஏட்டில் குறைச்சலாக இருக்கும். அங்கே குறைஞ்சதுன்னா நாமளும் இங்கே குறைக்கணும். அப்போ என்ன செய்யணும், கழிக்கணும்னு எழுதிக்கணும், இதை கழிக்கணும். புரிஞ்சுதா? அடுத்து பாருங்கள், விடுத்த காசோலை செலுத்துகைக்கு இதுவரை முன்னிலைப்படுத்தப்படாதது. நம்ம காசோலை விடுக்கிறோம், விடுக்கிறது என்பது எழுதி நம்ம கொடுக்குறோம், யாருக்கோ காசோலை கொடுக்குறோம். அந்த காசோலை அவர் போய் என்னாச்சுன்னா பேங்க்கில் கொடுக்கல. அப்போ நம்ம காசோலை விடுக்க விடுக்க என்ன பண்ணணும்னா நம்ம ரொக்க ஏட்டில் இருப்பை குறைச்சிருப்போம், வங்கி ஏட்டில் இருப்பு அதிகமாக இருக்கும். இப்போது அங்கே அதிகமாக இருந்தால் நாமளும் அதிகப்படுத்தணும். அப்போ என்ன செய்யணும், இதை கூட்டணும். எவ்வளோ பாருங்கள், ஆயிரம் ரூபாயை கூட்டணும். அடுத்து பாருங்கள், வங்கியால் பிடித்தம் செய்யப்பட்ட வட்டி. இப்போ வங்கியில் வட்டி பிடித்தம் பண்ணியிருக்காங்க, நமக்காக குறைச்சிட்டாங்க அங்கே. இப்போ வங்கி ஏட்டில் குறைச்சிருக்கு, நம்ம ஏட்டில் அதிகமாக இருக்குது. வங்கி ஏட்டில் எப்படி இருக்கும், குறைச்சிருக்கு. அப்போ நாம் என்ன செய்யணும், நாமளும் அதை குறைக்கணும். அப்போ கழிக்கணும்னு அர்த்தம். நிலைய அறிவுறுத்தலின்படி வங்கி செலுத்திய வாடகை, நமக்காக வங்கி வாடகை செலுத்துது. அப்போ என்ன ஆகும், அங்கே குறைச்சிருப்பாங்க. அப்போ நாமளும் அதை குறைக்கணும், அதையும் கழிக்கணும்னு அர்த்தம். ரொக்க ஏட்டின்படி இருப்பு கொடுத்துருக்காங்க. இந்த இருப்பை வச்சு நம்ம கணக்கு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு தலைப்பு எழுதுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் நாளைய வங்கி சரிக்கட்டு பட்டியல் போட்டுட்டு விவர காலம் ரெண்டு காலம், உட்காலம் ஒன்று வெளிக்காலம் ஒன்று. இப்போ ரொக்க ஏட்டின்படி இருப்பு கடைசியில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து ரொக்க ஏட்டின்படி இருப்புன்னு விவரத்தில் எழுதிட்டு அந்த கடைசி காலத்தில் முந்நூறுரூவா போட்டுருங்க. இப்போ கணக்கு படிக்கலாம். வங்கியில் வைப்பு செய்த காசுகளை வசூலித்து வர வைக்கப்படாதது. இப்போ நாம் என்ன பண்ணிட்டோம், நான் விளக்கம் சொல்லிட்டேன், திரும்பியும் சொல்கிறேன். வங்கியில் வைப்பு செய்த காசு நம்ம டெபாசிட் பண்ணுறோம், அது அங்கே வர வைக்கலை. அப்போ நம்ம இப்போ அதிகப்படுத்தலன்னு அர்த்தம். ரொக்க ஏட்டில் அதிகப்படுத்தியிருக்கோம், வங்கி ஏட்டில் அதிகப்படுத்தலை, குறைவாக இருக்குது. அப்போ என்ன செய்யணும், அது கழிக்க ரெண்டு காலம் போட்டுங்க. ஃபஸ்ட்டு ரொக்க ஏட்டின்படி இருப்பு போட்டுருங்க, அது கீழே வந்து கூட்டுக கழிக்கன்னு போட்டுக்கிறீங்க. இப்போ நாம் ஃபஸ்ட்டு படித்தது கழிக்க, வைப்பு செய்த காசுகளை வசூலித்து வர வைக்கப்படாததுன்னு எழுதிட்டு உட்காலத்திலே ஐநூறுரூவா போட்டுக்கிறீங்க. ரெண்டாவது காலத்தை பாருங்கள். விடுத்த காசுகளை செலுத்துகைக்கு இதுவரை முன்னிலைப்படுத்தப்படாதது. காசல் விடுக்கும்போது நாம் ரொக்க ஏட்டில் குறைச்சிருப்போம், வங்கி ஏட்டில் குறைக்கல, அங்கே அதிகமாக இருக்கும். அங்கே அதிகமாக இருந்துச்சுன்னா நாமளும் அதிகப்படுத்தணும். அப்போ அதை கூட்டணும்னு அர்த்தம். அதை கூட்டுக காலங்களில் அதில் எழுதுங்க. விடுத்த காசுகளை இதுவரை செலுத்துகைக்கு முன்னிலைப்படுத்தாதுன்னு போட்டு கூட்டுக ஆயிரம் ரூபா போட்டுக்கிறீங்க. அடுத்த தேதியை பாருங்கள். வங்கியில் பிடித்தம் செய்யப்பட்ட வட்டி. வங்கியில் வட்டி நமக்காக குறைச்சிருக்காங்கன்னு அர்த்தம், பிடிச்சிட்டாங்க. அப்போ வங்கி ஏட்டில் குறைஞ்சிருக்கு, ரொக்க ஏட்டில் அதிகமாக இருக்குது. வங்கி ஏட்டில் குறைஞ்சா நாமளும் குறைக்கணும். அப்போ இதையும் கழிக்க காலத்தில் எழுதுங்க. வங்கியால் பிடித்தம் செய்யப்பட்ட வட்டின்னு போட்டு கழிக்க போட்டுருங்க. நிலை அறிவுறுத்தலின்படி வங்கி செலுத்திய வாடகை. நமக்காக வங்கி வாடகை செலுத்தினாலும் நம்ம பணத்தில் குறைச்சிட்டு வராங்கன்னு அர்த்தம். அங்கே குறைஞ்சி போச்சுன்னா நம்ம ரொக்க ஏட்டில் அதிகமாக காட்டிகிட்டு இருக்கோம். அப்போ அதுக்கு ஈக்குவல் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறோம், வங்கி ஏட்டை குறைஞ்சா இங்கேயும் குறைச்சிருங்க. இப்போ இதையும் கழிக்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு கூட்டுக்க இருக்கு இல்லையா, அந்த முந்நூறும் ஆயிரம் கூட்டி ஆயிரத்தி முந்நூறு. இந்த கழிக்க இருக்கு இல்லையா, ஐநூறு நூறு இரநூறு கழித்து எட்நூறு வெளிக்காலத்தில் போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ ஆயிரத்தி முந்நூறுலேருந்து எட்நூறு கழிச்சிங்கன்னா ஐநூறுரூவா வரும். இந்த ஐநூறு தான் வங்கி ஏட்டின்படி இருப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வங்கி அறிக்கை செல்லு இருக்கு இல்லையா, பாஸ்புக்கினுடைய இருப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதே மாதிரி பயிற்சி கணக்கை பார்க்கலாம். அடுத்து பயிற்சி கணக்கு ஒன்று. பின்வரும் விவரங்களிலிருந்து ஜெயக்குமார் என்பவரின் ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளுக்குரிய வங்கி சரிக்கட்டும் பட்டியலை தயார் செய்க. ரொக்க ஏட்டின்படி இருப்பு கொடுத்துருக்காங்க, ஏழாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா நம்ம கையில் இருக்க இருப்புன்னு வச்சுங்க. அடுத்தது செலுத்திய காசோலை வசூல் ஆகாதது. நம்ம காசோலையை வசூல் பண்ணி நம்ம அக்கௌண்ட்டில் போட சொல்லி பேங்கில் கொண்டு கொடுக்குறோம். அந்த காசோலை அவங்க நம்ம வசூல் பண்ணலை. நம்ம காசோலை கொடுத்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ரொக்க ஏட்டில் அதிகப்படுத்தியிருப்போம் இல்லையா. அப்போ அங்கே வந்து குறைவாக இருக்குது, இங்கே அதிகமாக இருக்குது. அங்கே குறைவாக இருந்தால் நாமளும் என்ன பண்ணணும், குறைக்கணும், அதை கழிக்கணும்னு அர்த்தம். அடுத்தது வாடிக்கையாளர் நேரடியாக வங்கியில் செலுத்தியது. நமக்கு தர வேண்டியவர் நேரடியாக போய் பே பேங்கில் கட்டிட்டு வந்துடுறாரு. இப்போ வங்கி ஏட்டில் இருப்பு அதிகமாக இருக்கும், ரொக்க ஏட்டு இருப்பு குறைவாக இருக்கும். அங்கே அதிகமான நாமளும் அங்கே அதிகப்படுத்தணும். அப்போ என்ன செய்யணும், கூட்டணும். அப்போது ஃபஸ்ட்டு உள்ளதை கழிக்கணும், ரெண்டாவது எட்நூறுவாயை கூட்டணும். கூட்டினீங்கன்னா ஆன்சர் வந்துடும். நம்ம கணக்கு போட்டுருக்கோம், அதையும் பாருங்கள்.
இப்போ தலைப்பு எழுதணும். ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளைய வங்கி சரிக்கட்டும் பட்டியல் எழுதிட்டு விவரம், உட்காலத்தில் ரூபா பைசா, வெளிக்காலத்தில் ரூபா பைசா. தலைப்பு எழுதும்போது ரொக்க ஏட்டின்படி இருப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஏழாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா வெளிக்காலத்தில் போட்டுருங்க. அடுத்தது பக்கத்துலேயே கூட்டுகன்னு கா போட்டு ஒரு நாலு கோடு விட்டுட்டு கழிக்கன்னு போட்டுங்க. இப்போது ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அதை என்ன செய்யணும், இந்த ஆயிரம் ரூபாயை கழிக்கணும். அதனால் கழிக்க அப்படிங்கிற இடத்துல செலுத்திய காசோலை வசூலாகாதுன்னு போட்டு உட்காலத்திலே ஆயிரம் ரூபாய் போட்டுருக்கீங்க. நான் போட்டுருக்கேன், அதை நல்லா கவனிச்சுங்க. அடுத்தது வாடிக்கையாளர் நேரடியாக வங்கியில் செலுத்துகிறாரு. வங்கி இருப்பு அதிகமாக இருக்கும், ரொக்க இருப்பு குறைவாக இருக்கும். வங்கி ஏட்டில் அதிகமாக இருந்தால் நாமளும் இங்கே அதிகப்படுத்தணும், அதை கூட்டணும். அப்போ எட்நூறுரூவாய் கூட்டி இப்போ போட்டிங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா, எட்நூறுவாய் கூட்டினா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. இந்த ஆயிரம் ரூபாய் கழிச்சிங்கன்னா ஆயிரத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. இதுதான் வங்கி ஏட்டின்படி இருப்பு. இதுதான் வங்கி ஏட்டில் இவ்வளோ தான் இருப்பு இருக்கும் இல்லையா. இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்து எடுத்துக்காட்டு ரெண்டு பாருங்கள். செந்தாமரை நிறுவனத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் நாளன்றைய ரொக்க ஏட்டின் வங்கி பத்தியானது நாற்பதாயிரத்தி இரநூறு பற்று இருப்பை காட்டியது. ரொக்க ஏட்டையும் வங்கி அறிக்கையும் ஒப்பிட்டு ஆய்வு செய்தபோது கீழ்கண்ட விவரங்கள் கண்டறியப்பட்டன. நமக்கு எந்த இருப்பு கொடுத்தா ரொக்க ஏட்டின்படி வங்கி பற்றி கொடுத்துருக்காங்க, ரொக்க ஏட்டு இருப்பு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்க. அடுத்தது ஆ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் முப் இருபத்தி ஒம்பது அன்று வங்கியில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பதுக்கு செலுத்திய காசோலை ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் நாலு அன்று தான் வங்கியால் வர வைக்கப்பட்டது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், காசோலையை வங்கியில் கொண்டு கொடுக்குறோம். என்னைக்கு கொடுக்குறோம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச்சில் கொண்டு கொடுக்குறோம். ஆனால் அவங்க ஏப்ரலில் தான் வங்கியில் வர வைக்கிறாங்க. நமக்கு இன்னும் வர வைக்கலன்னு அர்த்தம். இப்போ நம்ம ரொக்க ஏட்டில் அதிகமாக இருக்கும், வங்கி ஏட்டில் குறைவாக இருக்கும். அதனால் இது என்ன பண்ணுவதை கழிக்கணும். அதை ஞாபகம் வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பதை கழிக்கணும். அடுத்து பாருங்கள், இணைய வங்கி வாயிலாக செலுத்திய நூற்றி எண்பது ரொக்க ஏட்டில் இரண்டு முறை பதியப்பட்டிருக்கு. ரொக்க ஏட்டில் நம்ம என்ன பண்ணணும், செலுத்திட்டு ரெண்டு தரம் எழுதிட்டோம். அப்போது ரொக்க ஏட்டில் ரெண்டு தரம் குறைச்சிட்டோம், குறைச்சிருக்கணும்னு அர்த்தம். அப்போ வங்கி ஏட்டில் எப்படி இருக்கும், அங்கே அதிகமாக இருக்கும். அப்போ நாம் என்ன செய்யணும், இங்கேயும் ஒரு நூற்றி எண்பதை கூட்டணும்னு அர்த்தம். அடுத்தது பாருங்கள், ரூபா ஐநூறு மதிப்புள்ள காசோலை நிறுவனம் செலுத்த வேண்டிய கடனுக்காக விடுக்கப்பட்டு ரொக்க ஏட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்கு முன்னர் பதியப்பட்டது. ஆனால் அது நாள் வரை வங்கியால் செலுத்துகைக்கு முன்னிலைப்படுத்தப்படவில்லை. இது ஒன்று நல்லா கவனித்து பாருங்கள். ஐநூறுரூவா காசு இல்லாமல் விடுக்கிறோம், யார்கிட்டயும் கொடுத்துருக்குறோம். மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நம்ம அதை பணம் ஆக்கியிருக்கணும், பணம் ஆக்கலை. அப்போ நாம் குறைச்சிட்டோம். அப்போது வங்கி ஏட்டில் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அங்கே அதிகமானால் நாமளும் இங்கே அதிகப்படும். ரொம்ப சிம்பிளாக அவ்வளோதான். அது என்ன செய்யணும், அப்போ கூட்டணும். அடுத்தது பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் முப்பது அன்று ரெண்டாயிரம் மதிப்புள்ள காசோலை ரொக்க ஏட்டில் வங்கியில் செலுத்தப்பட்டதாக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் வங்கி அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மூணு அன்று தான் பதியப்பட்டது. இப்போ அடுத்த இந்த கணக்கு பாருங்கள்.
நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டாயிரரூவா வங்கியில் செலுத்திட்டோம். மார்ச் முப்பது செலுத்திட்டு ரொக்க ஏட்டில் நம்ம அதிகப்படுத்திட்டோம்னு அர்த்தம். ஆனால் அவங்க மார்ச் முப்பதில் அதை வசூல் பண்ணலை, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரலில் தான் வசூல் பண்ணுறாங்க. அப்போ தான் பதிவு பண்ணுறாங்க. அப்போது எங்கே அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். ரொக்க ஏட்டில் அதிகமாக இருக்கும், வங்கி ஏட்டில் குறைவாக இருக்கும். அங்கே குறைஞ்சதுன்னா நாமளும் இங்கே குறைக்கணும். அது செலுத்திய காசு வலை வங்கியால் வர வைக்கப்படாதது ரெண்டாயிரரூவா கழிக்க அதில் போட்டுருங்க. அடுத்தது பாருங்கள், வங்கி நேரடியாக தமிழக அரசிடமிருந்து போக்குவரத்து மானியம் மூவாயிரம் பெற்றது. ஆனால் இது குறித்து செந்தாமரை நிறுவனத்திற்கு தெரிவிக்கப்படவில்லை. தெரிவிக்கப்படவில்லை அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னால், வங்கியில் நமக்கு சேர வேண்டிய மூவாயிரத்தை வசூல் பண்ணி போட்டுட்டாங்க, நம்ம அக்கௌண்ட்டில் ஏற்றிட்டாங்க. இப்போ வங்கி இருப்பு அதிகமாக இருக்கும், அப்போ ரொக்க இருப்பு கம்மியாக இருக்கும், குறைவாக இருக்கும். வங்கி ஏட்டில் அதிகமாகிடுச்சுன்னா நாமளும் இங்கே அதிகப்படுத்தணும். அப்போ என்ன செய்யணும், அந்த மூவாயிரத்தை கூட்டணும். வங்கி வசூலித்த போக்குவரத்து மானியம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட்டணும். அடுத்தது பாருங்கள், அடுத்த தேதி பாருங்கள், ஆயிரத்தி ஐநூறு தவறுதலாக செந்தாமரை நிறுவன கணக்கில் வங்கியால் பற்று வைக்கப்பட்டது. பற்று வச்சா குறைக்கிறாங்கன்னு அர்த்தம். வங்கியில் குறைச்சிட்டாங்க. அப்போ நம்மக்கிட்ட அதிகமாக தெரியும் இல்லையா, அங்கே குறைச்சா நாமளும் இதை குறைக்கணும். இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூறு கழிக்கணும். இப்போ இதை மாதிரி கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா புக்கில் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அந்த கணக்கையும் பார்த்துங்க. நான் சொன்ன விளக்கத்தை நீங்கள் நோட்டில் அல்லது புக்கில் கூட குறிச்சிங்க. எதை கழிக்கணும் எதை கூட்டணுங்கிற விளக்கமாக நான் சொல்லிட்டேன். அதை வச்சு இந்த கணக்கை நம்ம போட்டிருக்காங்க புக்கில், அதை போட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் ஆன்சர் வரும். மீண்டும் நான் சொல்ல தேவையில்லை. அப்படின்னு டவுட்டாக இருந்துச்சுன்னா திருப்பியும் அந்த வீடியோவை ஆரம்பித்து போட்டு கேளுங்க. அடுத்து நம்ம பயிற்சி கணக்கு போகலாம். பயிற்சி ரெண்டு. பின்வரும் விவரங்களிலிருந்து காமாட்சி நிறுவனத்தின் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் நாளன்றைய வங்கி சரிகட்டும் பட்டியலை தயார் செய்க. ஆ, ரொக்க ஏட்டின்படி பற்று இருப்பு கொடுத்துருக்காங்க. பற்று இருப்புனா நமக்கு சாதகமான இருப்பு அப்படின்னு அர்த்தம். நம்ம இருப்பு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது பேங்கில். ரொக்கேட்டின்படி பார்க்கணும்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கள், வங்கியில் செலுத்திய காசுலே ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வங்கியால் வர வைக்கப்பட்டது. ஆனால் ரொக்க ஏட்டில் இருமுறை பதியப்பட்டது. நான் கணக்கு பண்ணும்போது விவரம் சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், விடுத்த காசுல ஏழாயிரம் ரூபாய் செலுத்த முன்னிலைப்படுத்தப்பட்டது. இது குறித்து ரொக்க ஏட்டில் பதியப்படவில்லை. அடுத்தது இ, காசோலை புத்தக கட்டணம் இரநூறு வங்கியால் பற்று வைக்கப்பட்டது. ரொக்க ஏட்டில் பதியப்படவில்லை. அடுத்தது பணம் வைப்பு இயந்திரம் வாயிலாக வாடிக்கையாளர் செலுத்திய ஆயிரம் ரூபாய் ரொக்க ஏட்டில் பதியப்படவில்லை. இப்போ இதை கணக்கு போடும்போது உங்களுக்கு புரியும். தலைப்பு எழுதுங்க. காமாட்சி நிறுவன ஏட்டில் முப்பத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் நாளைய வங்கி சரிக்கட்டும் பட்டியல். தலைப்பு எழுதிட்டு விபரம் ரூபா பைசா ரூபா பைசா ரெண்டு காலத்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு ரொக்க ஏட்டின்படி பற்று இருப்பு கொடுத்துருக்காங்க. பற்று இருப்புனா நம்ம பணம்னு அர்த்தம். கடன் கடன் வாங்கல, நம்ம பணம் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வங்கியில் இருக்குது. பத்தாயிரத்தி ஐநூறு வெளிக்காலத்தில் போட்டுருங்க. அடுத்தது கணக்கை படித்து பாருங்கள், ஒவ்வொரு கணக்கை படிங்க. வங்கியில் செலுத்திய காசோலை ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வங்கியால் வர வைக்கப்பட்டது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வங்கியில் காசு செலுத்துகிறோன்னே நாமளும் ரொக்க ஏட்டில் அதை என்ன பண்ணியிருப்போம்? காசு செலுத்தினா வங்கியில் செலுத்தினா அதிகப்படுத்தியிருப்போம். இப்போது வங்கியிலையும் அதிகப்படுத்திட்டு நமக்கு அதை சொல்லலை. அப்போ நாம் என்ன நினச்சிட்ருக்குறோம்? வங்கியில் செலுத்திட்டு ரெண்டு தரம் நான் எழுதிட்டேன், ஐயாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி ஐநூறு ரெண்டு தரம் எழுதிட்டேன். அப்போது ரொக்க ஏட்டில் இருப்பு அதிகமாக இருக்கும், வங்கி ஏட்டில் இருப்பு குறைவாக இருக்கும். அங்கே குறைஞ்சா நாமளும் இதை குறைக்கணும். அப்போ என்ன செய்யணும்? இதை ஐயாயிரத்தி ஐநூறு கழிக்கணும்னு அர்த்தம். அதை கழிக்க அந்த காலத்தில் போட்டுருங்க இல்லையா? இருமுறை பதியப்பட்டது அப்படின்னு போட்டு ஐயாயிரரூபா ஐயாயிரத்தி ஐநூறு கழிக்கிறதுல போட்டுருங்க. அடுத்தது பாருங்கள், விடுத்த காசில் ஏழாயிரம் ரூபா செலுத்துகைக்கு முன்னிலைப்படுத்தப்பட்டது குறித்து ரொக்க ஏட்டில் பதியப்படவில்லை. நம்ம விடுக்கிற காசில் கொடுக்கணும்னா குறைச்சிடணும்னு அர்த்தம். எங்கே குறைச்சிருக்கிறோம்? ரொக்க ஏட்டில் குறைச்சிட்டோம், அது முன்னிலைப்படுத்தப்பட்டது. ஆனால் ரொக்க ஏட்டில் அதை பற்றி நமக்கு விருப்ப நமக்கு எந்த விதமான குறிப்பும் இல்லை. இதை நல்லா கொஞ்சம் கவனித்து பாருங்கள். விடுத்த காசில் ஏழாயிரம் ரூபாய் செலுத்துகை முன்னிலைப்படுத்தப்பட்டது. அவர் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு போயிட்டார் இல்லையா? நம்ம யார் காசில் கொடு கொடுத்தோமோ அவர் பேங்கில் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போயிட்டார். அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க? வங்கியில் குறைச்சிருப்பாங்க. இது நமக்கு தெரியாது. அப்போது வங்கியில் குறைஞ்சிருக்கும், ரொக்க ஏட்டில் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? வங்கி இருக்க பார்த்தா நம்ம சரி கட்டுறோம் இல்லையா? அதனால் இதையும் நம்ம கழிக்கணும். கழிக்கணும் எழுதிடுங்க. அடுத்தது பாருங்கள், காசோலை புத்தக கட்டணம் இரநூறுவா வங்கியால் பற்று வைக்கப்பட்டது. வங்கியால் பற்று வைக்கப்பட்டதுன்னா குறைக்கிறாங்கன்னு அர்த்தம். வங்கியில் குறைஞ்சிருக்கு, ரொக்க ஏட்டில் குறையல. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? இதையும் கழிக்கணும், குறைக்கணும்னு அர்த்தம். இரநூறுவா கழிக்க அப்படி போட்டுருங்க. எப்படி போடணும்னா புக்கில் உள்ள விவரத்தை எழுதுங்க. காசோலை புத்தக கட்டணம் இரநூறுவான்னு கழிக்க போட்டுருங்க. பண வைப்பு இயந்திரம் மூலம் வாயிலாக வாடிக்கையாளர் செலுத்திய ஆயிரம் ரூபாய் ரொக்க ஏட்டில் பதியப்படவில்லை. இது எப்படி பாருங்கள், டெபாசிட் மிஷின் இருக்கு இல்லையா, ஏடிஎம் மிஷினு, அந்த மாதிரி பணம் வைப்பு இயந்திரம் வாயிலாக வாடிக்கையாளர் நமக்கு செலுத்த வேண்டிய நேராக நம்ம அக்கௌண்ட் வந்து கட்டிட்டு போயிடுறாரு. அப்போது வங்கி ஏட்டு இருப்பு அதிகரிச்சிருக்கும், இது நமக்கு தெரியாது. ரொக்க ஏட்டு இருப்பு குறைவாக இருக்கும். வங்கி ஏட்டில் அதிகமாக இருந்தால் நாமளும் அதிகப்படுத்த இந்த ஆயிரம் ரூபாய் மட்டும் கூட்டணும். கூட்டுகன்னு போட்டு வாடிக்கையாளர் நேரடியாக வங்கியில் செலுத்தியதுன்னு போட்டு ஆயிரம் ரூபாய் போட்டுருங்க. இப்போது நம்ம பணம் எவ்வளோ இருக்குது? பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ நம்ம எவ்வளோ கூடி இருக்குது? ஆயிரம் ரூபா தான் கூடி இருக்குது. அப்போ பதினோராயிரத்தி ஐநூறுரூவா தான் நம்ம பணம் இருக்குது கூட்டுனா. ஆனால் கழித்தல் பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூறுவா இல்லையா? கழிச்ச கூட்டி பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூறுவா இருக்குது. இப்போ நமக்கு மைனஸில் வருது பாருங்கள். பதினோராயிரத்தி ஐநூறுலேருந்து பன்னெண்டாயிரத்தி எழுநூறு கழிக்க முடியாது. அப்படி கழித்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா மைனஸ். மைனஸ்ன்னு சொன்னால் நமக்கு வங்கியில் நம்ம கடன் வாங்கியிருக்கோம்னு அர்த்தம். அது வங்கி மேல்வரி பற்று அப்படின்னு அர்த்தம். இந்த கணக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த கணக்கு பார்க்கலாம். மீண்டும் நீங்கள் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த கணக்கு உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.